ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமுல் பீல் வருடம் பிறந்தார்கள். ஆமுல் பீல் வருடத்தில் ரபியுல் அவ்வல் மாதத்தில் இருந்தும் பன்னெண்டாவது நாளில் பிறந்தார்கள். இது இன்னும் ஒரு அறிவிப்பில் ரமலானில் திங்கட்கிழமை என்று கூறப்படுகிறது. அதையும் குறிப்பிடுகிறார்கள். சயீத் இப்னு முஸையப் ரஹ்மத்துல்லாஹி என்ற தாபியின் சொன்னார். என்ன சொல்றார்? அவர் தாபிஐ, சஹாபி அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதம் பிறை இரண்டில் பிறந்தார்கள். பிறை இரண்டில் பிறந்தார்கள். அதாவது காலை பொழுது, அது அதிகாலை பொழுதிலே அவர்கள் பிறந்தார்கள் என்று சயீத் பின் முஸையப் ரஹ்மத்துல்லாஹ் தாபியின் சொன்னார் என்று ஒரு செய்தி வருகிறது. ஒரு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஒரு செய்தி வந்தால் அதை ஏற்பதற்கு சஹாபி கூற வேண்டும், நபியை தொட்டும். அந்த சஹாபி கூறவில்லை, ஒரு பின்னால் வந்த தாபியின் கூறினால் அந்த செய்தி மறுக்கப்பட்ட செய்தி, பலகீனமான செய்தியாக இமாம்கள் தட்டி விடுவார்கள். அதனால் அந்த செய்தியும் எடுபடாது. சரி, அதே மாதிரி இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், என் என்னுடைய ஷேக் என்னுடைய ஷேக் இமாம் திமியாத்தி அவர்கள் அவர்களுடைய சீரா வரலாறு என்ற கிதாபிலே குறிப்பிடுகிற போது கூறுகிறார்கள், அபூ ஜாஃபர் என்பவர் கூறுகிறார், ரபியுல் அவ்வல் மாதத்தில் பத்தாவது நாள், என்ன பத்தாவது நாள் வரக்கூடிய திங்கட்கிழமையில் ரசூலுல்லாஹ் பிறந்தார்கள். எத்தனை நாளாம்? பத்தாவது நாள். இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். யார் சொன்னார்? இமாம் திம்யாத், இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹுடைய ஷேக் சொன்னதாக சொன்னார். சொல்லி போட்டு சொன்னார். இன்னும் ஒரு கூட்டை அபு மாஷர் நஜீஹ் என்பவர் கூறுகிறார், ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டில் பிறந்தார்கள் என்று சொல்லிவிட்டு இமாம் திம்யாத்தி என்ன சொன்னார் என்றால், சரியான கூற்று வஸ்ஸஹீஹு கவுலு அபி ஜாஃபர், சரியான கூற்று பத்தாம் நாள் பிறந்தார் என்று வருகிறானே அதுதான் சரியான கூற்று என்று அந்த செய்தியை இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹ் கூறி தனது ஷேகு, தனது ஆசிரியர் அவருடைய கருத்தை சரிகண்ட அந்த கருத்தை கூறி அவர் இந்த சப்ஜெக்டை முடிக்கிறார். சரி, யார் இது? இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹ். அறிவிப்பாளர்கள், ஹதீஸ் கலை இதையெல்லாம் பிறண்டு தங்களுடைய முழு ஆயுளையும் அர்ப்பணித்து அந்த இமாம் கூறுகிறார். சரி, இப்போது நான் மூணாவதாக இன்னொரு கிதாபிடம் வருகிறேன். என்னது இது? பிதாயா வ நிஹாயா.
இதை தெரியாத மௌலவிமார்கள் கொஞ்சம் மாவது கொஞ்சம் நல்லா படித்தார்களுக்கு தெரியும். சரி, இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹினுடைய இப்போ மொழிபெயர்க்கவும் பட்டிருக்குது. உருது பாஷையில் ஏற்கனவே மொழிபெயர்க்கப்பட்டாச்சு, தமிழை மொழிபெயர்க்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இதில் இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். இவரும் எத்தனாம் நூற்றாண்டால்? ஏழாவது எட்டாம் நூற்றாண்டு சேர்ந்த இமாம், நம்ம எல்லோருக்கும் தெரியும். சரி, அவர்கள் இதை பற்றி கூறுகிற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதத்தில் பிறந்தார்கள் என்று பெரும்பான்மையினர் கூறுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு டேட்டை பற்றி குறிப்பிடுகிற போது என்ன சொல்லுகிறார்? இப்னு அப்துல் பர், நான் இப்போ நேரத்தோட சொன்னேன், இமாம் இப்னு அப்துல் பர் அவர் எதை கூறுகிறார் என்றால், ரெண்டு நாள் கழிந்து ரபியுல் அவ்வல் பிறை ரெண்டாவது நாள் தான் அவர்கள் என்ன செய்கிறார்கள், பிறக்கிறார்கள் என்ற செய்தியை கூறுகிறார்கள். சரி, இதே இதை அபூ மாஷர் என்கிறவரும் கூறியிருக்கிறார் என்ற அந்த கூற்றை நான் இப்ப சொன்னேன். கூறிவிட்டு இமாம் திம்யாத்தி ரஹ்மஹுல்லா அபூ மாஷருடைய கூற்றை மறுத்து சொன்ன செய்தியையும் நான் சொன்னேன். சரி, மேலும் இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹ்மஹுல்லா, இவருடைய பெயர் ஏற்கனவே வந்திருக்குது, ஹதீஸ் கலை மேதாவி, மிக பெரும் அறிஞர். அவர்கள் அவர்களை தொட்டு சொல்லப்படுகிறது, அது அவர்கள் எட்டாவது நாள் பிறந்தார்கள். எத்தனாவது நாள்? ரபியுல் அவ்வல் மாதம் எட்டாவது நாள் பிறந்தார்கள் என்று கூறப்படுகிறது. அவர் அதை சரி காணுகிறார். சரி, இதேவேளை இதற்கு ஆதாரமாக முஹம்மத் பின் ஜுபைர் பின் முத்அம் என்கக்கூடிய ஒரு தாபிஈன், அவரை தொட்டும் ஒரு செய்தி வருகிறது. யார் சொன்னார்? சஹாபி அல்ல, தாபிஈன், சஹாபாக்களுக்கு அடுத்த ஜெனரேஷன் உள்ளவர். அவர் என்ன சொன்னாராம்? ரசூலுல்லாஹ் எட்டாவது நாள் பிறந்தார்கள் என்கிற கூற்றை அவர் சொல்லியுள்ளார் என்கிற அந்த கருத்தை சொல்லி அதற்கு சான்றாக எடுக்கிறார்கள். நான் இப்ப முந்தி சொன்னேன், ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொன்னால் அது ஏற்கப்படும். ஒரு தாபிஈன் தான் சஹாபியிடம் கேட்டுத்தான் ரசூலுல்லாவை பற்றிய செய்தியை சொல்ல வேண்டும். ஆனால் அந்த தாபிஈன் சஹாபியிடம் கேட்டதாகவும் சொல்லவில்லை, ரசூலுல்லாவை தொட்டும் சொல்லவில்லை.
தாபியின்களுடைய காலத்திற்கும் ரசூலுல்லாஹ் பிறந்த காலத்திற்கும் இடையில் எவ்வளவு இடைவெளி இருக்கும்? நபிகளார் நபிப்பட்டம் கிடைக்கிறதுக்கு நாற்பது வருஷத்துக்கு முந்தி பிறக்கிறார்கள். அப்படி என்றால் ஒரு பிற்காலத்தில் வந்த ஒரு தாபியின் அவர் கூறுகின்ற கூற்று அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அதை ஆதாரமாக எடுக்க இயலாது. சரி, அவருடைய கூற்றின் அடிப்படையில் அந்த விடயம் சொல்லப்படுது. இதை இமாம் இப்னு அப்துல் பர் ரஹமஹுல்லா அவர்கள் இந்த கூற்றை சொல்ல போது, இந்த முந்தி கூறின இமாம் இப்னு அப்துல் பர் என்று முதலாவது கிரந்தம், அவர்கள் என்ன சொல்றார்கள் என்றால், வரலாற்று ஆசிரியர்கள் அதையே சரி காண்கிறார்கள். எத்தனாம் கூற்றை? எத்தனாம் நாள்? எட்டாம் நாள். வரலாற்று ஆசிரியர்கள் எட்டாம் நாள் என்பதையே சரி காண்கிறார்கள் என்று அந்த கருத்தை உறுதியான கருத்தாக இமாம் ஹவாரிசிமி ரஹமவுல்லா அவர்கள் உறுதிப்படுத்தி சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி இமாம் அல் ஹாஃபில் இமாம் இப்னு தஹியா என்பவர்கள் ரசூலுல்லாவுடைய வரலாறு சம்பந்தமாக எழுதிய அத்தன்வீரு ஃபி மௌலிதில் பஷீரின் நதீர் என்ற கிதாப், அத்தன்வீர் ஃபில் மௌலிதில் பஷீரின் நதீர், நபியலாருடைய பிறப்பை பற்றி கூறுகின்ற கிதாப், அந்த கிதாபிலே அவர்கள் அதையே சரி காண்கிறார்கள் என்ற அந்த கருத்தையும் யார் எழுதியிருக்கிறார்? இமாம் இப்னு கதீர் ரஹமஹுல்லா கொண்டு வருகிறார்கள். சரி, அதோட முடியல. இமாம் இப்னு கதீர் ரஹமஹுல்லா அவர்கள் மேலும் சொல்றார்கள், பத்தாவது நாள் என்றும் கூறப்படுகிறது. இதனை அபூ ஜாஃபர் அல் பாக்கிர் தொட்டும், ஏற்கனவே நான் கூறிவிட்டேன், அபூ ஜாஃபர் அல் பாக்கிர் என்கிறவர் பத்தாவது நாள் என்கிற கூற்றை சொன்னார். அதைத்தான் இமாம் திம்யாத்தி இணைஞ்சார், சரி கண்டார் என்று சொன்னேன் அல்லவா? அந்த செய்தியை இமாம் இப்னு அசாக்கிர் ரஹமஹுல்லா அவர்கள், அவரும் அஞ்சாம் நூற்றாண்டு மிகப்பெரிய இமாம், அவர்கள் சரி அவர்கள் அந்த செய்தியை கொண்டு வருகிறார்கள். மேலும் கூறப்படுகிறது, ஒரு கூற்றாக சொல்லப்படுகிறது, ரபீல் அவல் மாதம் பிறை பனிரெண்டு என்று கூறப்படுகிறது. இந்த பிறை பனிரெண்டு என்று கூற்றை இமாம் இப்னு இஸ்ஹாக் ரஹமவுல்லா அவர்கள் அவருடைய கிதாபிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த இமாம் இப்னு இஸ்ஹாக் என்கிறவர் அதை குறிப்பிடும் போது எந்த விதமான அறிவிப்பாளர் வரிசையும் அங்கே வரவில்லை. அந்த கூற்றை இமாம் இப்னு ஹிஷாம் என்கக்கூடியவர் சீரத் இப்னு ஹிஷாம் என்ற அவருடைய இப்னு இஸ்ஹாக்குடைய அந்த கிதாபை சுருக்கி எழுதுகிறது சீரத் இப்னு ஹிஷாம் என்கிற கிதாபு அதிலே கொண்டு வருகிறார். அதிலே அறிவிப்பாளர் வரிசை கிடையாது. எனவே அறிவிப்பாளர் வரிசை சொல்லப்படாமல் வந்ததால் அது அந்த அறிஞருடைய ஒரு கூற்றாக கொள்ளப்படுகிறது. இப்படி அந்த கூற்று பன்னெண்டாவது என்கிறது ஒரு கூற்றாக கருதப்படுகிறது. சரி, இதை சொல்லிவிட்டு இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன சொன்னார் என்றால், ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களும் சொன்னதாக இப்னு அபி ஷைபா ரஹ்மத்துல்லாஹினுடைய முசன்னப் என்ற கிரந்திலே கிரந்தத்திலே வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதம் பின்னை பனிரெண்டில் பிறந்தார்கள் என்று செய்தி ஒன்றை பதிவு செய்கிறார்கள். எங்கேயாம் ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டில் பிறந்தார்கள் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களும் கூறியதாக அந்த செய்தி வருகிறது. அதிலே அவர்கள் அனுப்பப்பட்டார்கள், அதிலே தான் அவர்கள் மேராஜ் போனார்கள், அதிலே தான் ஹிஜ்ரத் செய்தார்கள், அதிலே தான் மரணித்தார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த கருத்து பெரும்பான்மையான அறிஞர்களிடத்தில் பிரபலமாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அல்லாஹு அலம், அல்லாஹ் தான் அறிந்தவன் என்று முடிக்கிறார். சரி, இப்ப உங்கள்கிட்ட ஒரு கேள்வி வரும், இந்த ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன ஒரு செய்தி வருகிறது, அப்ப இந்த செய்தி என்னென்று கேட்டால், இந்த செய்தியை சொன்ன இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவருடைய அந்த பிதாயா வ நிஹாயாவின் நாம் முந்தி எடுத்த ஜுசு வேறு, இது அடுத்த ஜுசு. அதிலே அவர்கள் என்ன சொன்னார்கள் என்ற அந்த செய்தியை கொண்டு வந்துவிட்டு அதற்கு பின்னர் அவர் எழுதுகிறார்கள், ஃபீஹி இன்கிதா, இந்த அதாவது அறிவிப்பாளர் வரிசை துண்டிக்கப்பட்டது, ஆதாரமான அறிவிப்பாளர் வரிசையினூடாக வரவில்லை. அப்படி என்றால் அந்த செய்தி பலகீனமானது என்கிற அந்த கருத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த கருத்தை ஹாஃபில் அப்துல் கனி அல் மக்தசி அவர்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு வந்த ஹதீஸி பலகீனமான செய்தி என்பதை யார் கூறுறார்? இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களே குறிப்பிடுகிறார்கள். சரி, அதனோடு மட்டுமில்லாமல் அதோடு இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தொடர்ந்து சொல்கிறார்கள், ரபியுல் அவ்வல் மாதம் பதினேழாவது நாள் பிறந்தார்கள் என்று அப்படியும் ஒரு கருத்து கூறப்படுகிறது. இந்த கருத்தை யார் சொன்னார் என்றால் ஷியாக்களை சேர்ந்த சில அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். யாரு? ஷியாக்களை சேர்ந்த அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே மாதிரி ரபியுல் அவ்வல் மாதம் முடிவதற்கு முந்திய எட்டு நாள் மிஞ்சிருக்கக்கூடிய நிலையில், ரபியுல் அவ்வல் மாதம் எட்டு நாள் மிஞ்சிருக்கக்கூடிய நிலையில் தான் ரசூலுல்லாஹ் பிறந்தார்கள். எட்டு நாள் முஞ்சிருந்தால் இருபத்தொன்பதில் முடிந்தால் அங்கல இருபத்தி ஓராவது நாள், முப்பதில் முடிந்தால் இருபத்தி ரெண்டாவது நாள் என்ற ஒரு கருத்தும் கூறப்படுகிறது. அதனை இமாம் இப்னு தஹியா என்பவர் இமாம் ஹாபில் இப்னு ஹஸ்ம் அவர்களை தொட்டும் குறிப்பிடுகிறார்கள். அவர் அந்த கருத்தை சொன்னதாக குறிப்பிடுகிறார். இப்னு ஹஸ்ம் ரஹமவுல்லா சொன்னதாக.
ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், இப்னு ஹஸ்ம் ரஹ்மத்துல்லாஹுடைய கூற்று பிரகாரம் ஒன்பதாவது நாள் பிறந்தார்கள். இந்த எட்டாவது முந்திய எட்டாவது நாள் பிறந்தார்கள். ரபியுல் அவ்வல் முதல் எட்டாவது நாள் பிறந்தாள் என்ற கருத்து தான் அவருடைய கருத்து என்று முந்தி வந்திருந்தது. அந்த கருத்தை தான் இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹும் இதுதான் சரியான கருத்து என்று குறிப்பிடுகிறார்கள். இன்னொரு கருத்து கூறப்படுகிறது, ரமலான் மாதம், ரமலான் மாதத்தில் ரசூலுல்லாஹ் பிறந்தார்கள் என்பதை ஜுபைர் இப்னு பக்கார் என்கக்கூடிய அறிஞர் கூறுகிறார் என்று இமாம் இப்னு அப்துல் பர் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் கொண்டு வந்த கருத்தையும் குறிப்பிடுகிறார்கள். சரியா சொல்லிவிட்டு இது ரொம்ப அபூர்வமான கருத்தாக இருக்கிறது என்று அங்கே முடிக்கிறார்கள். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த அளவிற்கு இவ்வளவு கருத்து வேறுபாடுகள் யாரிடத்திலே இருக்கிறது? அறிஞர்களிடத்திலே இருக்கிறது. ஏன் இந்த கருத்து வேறுபாடு? நான் சொல்லிவிட்டேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் பிறை பனிரெண்டு ரபியுல் அவ்வலில் பிறந்தேன் என்று அவர் என்ன செய்யல, கூறவில்லை. இதனால தான் இந்த கருத்து வேறுபாடு. சரி, இந்த கிதாப் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த கிதாப் எது? ரஹீக்குல் மஹ்தூம் என்று தமிழில் எழுதப்பட்ட சவுதி அரேபியாவில் ராபித்தத்துல் ஆலமுல் இஸ்லாமியா என்ற என்ன சர்வதேச இஸ்லாமிய ஒன்றியம் பல வருடங்களுக்கு முன்னர் ஒரு ரசூலுல்லாவுடைய வரலாறை எழுதுவதற்கென்று ஒரு போட்டி வைத்தார்கள். அந்த வரலாற்றை எழுதி அந்த வரலாறை உலகத்தில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் எல்லாத்திலும் இருக்கக்கூடிய அஜமி நாடில் இருக்கிறவங்களும் சேர்ந்து வரலாறை எழுதினார்கள். அதிலே முதலாவது பிரைஸ் எடுத்தது எது? இந்தியாவைச் சேர்ந்த சஃபியுர் ரஹ்மான் முபாரக் பூரி ரஹ்மஹுல்லா அவர்கள் எழுதிய இந்த கிதாபு தான் அரபுலகத்தில் இருக்கிறவர்கள் எழுதியதை விடவும் முதலிடம் பெற்றது. அவர்கள் இப்போ மொழிபெயர்ப்பு வந்துட்டு தானே, சரி, அதை நீங்கள் பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம். அதில் என்ன செய்கிறார்கள்? ரசூலுல்லாஹ் உலித சய்யிதுல் முர்சலீன் பிஷாபி பனி ஹாஷிம் பி மக்கா ஃபி சபிஹத் யௌமில் இஸ்னைன் அத்தாஷி மின் ஷஹரி ரபீல் அவ்வல். ரபீல் அவ்வல் மாதம் ஒன்பதாவது நாள் திங்கட்கிழமை அதிகாலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள் என்கிற அந்த கருத்தை இவர் சரி காணுகிறார். ஒன்பதாவது, அது ஒன்பதாவதுங்கிறது என்றால் நான் கூறுகிற போது எட்டாவது நாள் கழிய என்று வருகிறது. எட்டாவது நாள் கழிய என்றால் அது ஒன்பதாவது நாள் என்ற கருத்தை கொடுத்து ஒன்பதாவது நாள் தான் ரசூலுல்லாஹ் பிறந்தார்கள் என்கிற கருத்தை கொடுக்கிறார்கள். இதுதான் ஏற்கனவே நான் சொன்னேனே, அதாவது ஏப்ரல் மாதம் இருபதாவது நாளைக்கு நேர்படுகிறது அல்லது இருபத்தி ரெண்டாவது நாளைக்கு நேர்படுகிறது. கிறிஸ்தவர்களுடைய கணக்குப்படி ஐநூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு, என்ன ஐநூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு கிறிஸ்தவருடைய கணக்குக்கு நேர்படுகிறது. ஏப்ரல் மாதம் இருபது அல்லது இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு நேர்படுகிறது என்று இந்த காலத்தில் இருந்து, இது எழுதப்பட்ட காலத்தில் இருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வரை சென்று இந்த ஆண்டுகளையும் அந்த கிறிஸ்தவ ஆண்டுகளையும் கணக்கிட்டு அந்த கணிப்பீட்டின் அடிப்படையில் சொல்லப்பட்ட ஒரு ஆய்விலே அதை அவர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் அதை ஆய்வு செய்து இரண்டு வகையான காலங்களையும் ஆய்வு செய்து வரலாறு ரீதியாக அவர்கள் என்ன செய்கிறார்கள், டேட்டுகளை எதற்கு எது நேர்படுகிறது என்று சொல்லி ஹிஜ்ரி கணக்குக்கும் கிறிஸ்தவர்களுடைய அந்த அந்த டேட்டுக்கும் இடையில் உள்ள நேர்பாட்டை கவனித்து ஐநூற்றி எழுபத்தி ஒன்று ஏப்ரல் மாதம் இருபது அல்லது இருபத்தி ரெண்டுக்கு அதுதான் நேர்படுகிறது என்று அந்த அடிப்படையில் அவர் அதை சரி கண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த அளவிற்கு கருத்து வேறுபாடு இருக்கக்கூடிய நிலையில், அதாவது ரபியுல் அவல் பிறை ரெண்டா, ரபியுல் அவல் பிறை எட்டா, ரபியுல் அவல் பிறை ஒன்பதா, அல்லது ரபியுல் அவல் பிறை பத்தா, அல்லது ரபியுல் அவல் பிறை பனிரெண்டா, இந்த மாதிரி அல்லது ரமலான் மாசமா என்ற இந்த கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய நிலையில் எதுவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஊர்ஜிதமாக சொல்லப்படவில்லை. எனவே யாரெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திகதியிலெல்லாம் பிறந்தார் என்று அடித்து சொல்வார்களோ அது வெறும் யூகம். பிறந்திருக்கலாம் என்று ஒன்றை சொல்லலாம், பிறந்திருக்கலாம் என்ற வார்த்தையை நாம் சொல்லலாம். இது முதலாவது விஷயம். இரண்டாவது, திங்கட்கிழமை பிறந்தார்கள். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த திங்கட்கிழமையை பெருநாளாக எடுத்தார்களா அல்லது வணக்கம் செய்வதற்குரிய அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதுக்குரிய ஒரு இபாதத்துடைய நாளாக எடுத்தார்கள் என்றால் என்ன செஞ்சிருக்கிறார்கள்? நோன்பு நோற்றிருக்கிறார்கள். ஏன் நீங்க திங்கட்கிழமை நோன்பு பிடிக்கல என்று கேட்டதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய காரணம், நான் அந்த நாளில் பிறந்தேன், அந்த நாளில் நான் நபியாக அனுப்பப்பட்டேன். சரி, இப்ப இந்த முறை ரபியுல் அவ்வல் வந்திருக்கிறது, பிறை பன்னிரெண்டு. என்ன கிழமை வந்திருக்கிறது?
நம்முடைய Srilanka வில் என்ன கிழமை எடுத்தா திங்கக்கிழமையா? ஒவ்வொரு வருஷமும் மாறி மாறி வரும். பிறந்த தினத்தை ரசூலுல்லாஹ் பெருநாளாக எடுக்காமல் அவர்கள் எடுத்தது எந்த மாதிரி? இபாதத்துடைய தினமாக எடுத்தார்கள். அதே வேளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த தேதியை பற்றி சொல்ல போது அது திங்கட்கிழமை. புகாரியில் வரக்கூடிய ஹதீஸிலேயே அந்த செய்தி வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய, அதாவது அனஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், திங்கட்கிழமை நாள் ஃபஜ்ருடைய தொழுகையில் சஹாபாக்கள் இருக்கிற போது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தொழுவிக்கிறார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு ரூமு அந்த அவர்கள் இருக்கக்கூடிய அந்த அறையிலே, ஆயிஷா நாயர் வீடு பக்கத்தில், அதுக்குள்ள திரையை நீக்கிவிட்டு ரசூலுல்லாஹ் அவர்களின் பக்கம் பார்க்கிறார்கள். சஹாபாக்கள் தொழுகையில் இருக்கிறார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு புன்முறுவலித்தார்கள் என்று அந்த செய்தி வருகிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தது திங்கட்கிழமை. அந்த செய்தியை மரணித்த தேதி எப்ப என்றால் அது ரபியுல் அவல் பிறை பனிரெண்டு. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக இருப்பதாலும் அவர்களுடைய மரண செய்தி என்கிறது ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்தில் மிக பெரும் ஒரு நிகழ்வை, ஒரு துக்கமான நிகழ்வை ஏற்படுத்தியதால் அந்த தேதி அடையாளப்படுத்தப்பட்டது. அதை தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த தேதிதான் ரபியுல் அவல் பிறை பனிரெண்டே தவிர பிறந்த தேதி ரபியுல் அவல் பிறை பனிரெண்டு அல்ல. பெரும்பான்மையான அறிஞர்கள் இமாம்களாக இருந்தவர்கள் அவர்கள் குறிப்பிடுகிற போது நான் சொன்னேன், எதை குறிப்பிட்டார்கள்? ரபியுல் அவல் பிறை பத்தை குறிப்பிட்டார்கள். அதே நேரம் இன்னும் சில அறிஞர்கள் ஒன்பதை குறிப்பிடுகிறார்கள், இன்னும் சில அறிஞர்கள் எட்டை குறிப்பிடுகிறார்கள், இன்னும் சில அறிஞர்கள் ரெண்டை குறிப்பிடுகிறார்கள் என்கிற போது அது அந்த டேட் என்பது ஒரு முக்கியமாக ஒன்றாக இருந்திருந்தால், மார்க்கத்துக்கு தேவையான விடயம் என்று ஒன்றாக இருந்திருந்தால் நிச்சயமாக ரசூலுல்லாஹ் தான் பிறந்த தினத்தை சொன்ன மாதிரி நிச்சயம் இணைஞ்சிருப்பார்கள், சொல்லி இருப்பார்கள். இந்த உம்மத்திற்கு தேவையான எதையையும் நன்மை பயக்கக்கூடிய எதையையும் ரசூலுல்லாஹ் சொல்லாமல் மரணிக்கவில்லை. அல்லாவும் மறந்தவன் அல்ல, ரசூலுல்லாவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தேவையானதை சொல்லாமல் மரணிக்கவும் இல்லை. இதே எனவே எதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடவில்லையோ அதை நாங்கள் ஒரு பெரும் தினமாக எடுத்து நாங்கள் உருவாக்கிய அந்த தேதியை வைத்து அதை ஒரு பெருநாளாக ஏற்படுத்துவதென்பதும் அதை மார்க்கத்தின் பெயரால் சொல் செய்வது என்பது அது பித்அத்தான நபிகளார் காட்டாத ஒரு வழிகேடான காரியமாகும். குறிப்பாக ரசூலுல்லாஹ் மரணித்தார்கள் பிறை பனிரெண்டு என்றால் அந்த திகதியில் பிறந்தார்கள் என்று கற்பனையில் உண்டாக்கி அதை பெருநாளாக எடுப்பதென்பது அது எந்த வகையிலும் அறிவுபூர்வமானதாக இருக்காது. ஒரு பிள்ளை பிறந்ததை விட இறந்ததுதான் கவலைக்குரியதாக இருக்கும். அது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அந்த திகதி அறியப்படாததால் திங்கட்கிழமை நோன்பு பிடிப்பது சுன்னத்தாக்கப்பட்டு சஹாபாக்களும் நாமும் இன்றும் பிடிப்பதை போன்று ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டு என்பது அங்கே ரசூலுல்லாவினால் அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படாததால் அபூபக்கர் காலத்தில் அந்த தினம் ஒரு தினமாக எடுக்கப்படவில்லை. உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் சஹாபாக்கள் வாழ்ந்த காலத்தில் அந்த தினம் ஒரு தினமாக எடுக்கப்படவும் இல்லை, அந்த தினம் அது அடையாளப்படுத்தப்படவும் இல்லை. பொற்காலம் என்று சொல்லப்பட்ட சஹாபாக்கள் காலத்தில் அந்த தினம் ஒரு தினமாக அறியப்படாததால், அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படாததால் இவ்வளவு பெரிய கருத்து வேறுபாடு வந்தது. கருத்து வேறுபாடு வந்ததனுடைய பின்னணியே என்ன என்றால், அந்த தினத்திற்கு சஹாபாக்கள் என்ன செய்யவில்லை, எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்கவில்லை, எந்த ஒரு ஃபங்க்ஷனும் நடத்தவில்லை, அதற்கென்று எந்த விதமான ஒரு ஒரு ஆர்வமூட்டலும் செய்யவில்லை. சஹாபாக்கள் செய்யவில்லை, தாபியின்கள் செய்யவில்லை, தபௌ தாபியின்கள் செய்யவில்லை.